வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போற வீடியோ என்னன்னு பாத்தீங்கன்னா, கோடை காலம் நெருங்கிருச்சு. இந்த கோடை காலத்துல பாத்தீங்கன்னா நம்ம எல்லாருமே பழம் வாங்கி சாப்பிடுவோம். அதுல மெயினா பாத்தீங்கன்னா தர்பூசணி பழம் அதிகமா சாப்பிடுவோம். அந்த பழத்துல எந்தெந்த பழத்தை நம்ம சாப்பிடணும், எந்த பழம் எந்தெந்த பழம் நம்ம சாப்பிடக்கூடாது, எந்த பழத்தை எப்படி தேர்ந்தெடுக்கணுன்றதை நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். எந்த பழத்தை வாங்கணும், எந்த பழத்தை வாங்கக்கூடாதுன்ற இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். தர்பூசணி பழத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுல ரெண்டு வகை இருக்கு, ஆண் பெண் என்ற மாதிரி ரெண்டு ப பழங்கள் இருக்கு. அதுல பாத்தீங்கன்னா ஆண் ஆண் பழம் வந்து எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா நல்லா நீளமா இருக்கும், கொஞ்சம் பெருசா இருக்கும். அதுதான் ஆண் ஆணோட தர்பூசணி பழம். பெண் தர்பூசணி பழம் எப்படி இருக்கும் பாத்தீங்கன்னா கொஞ்சம் குட்டையா இருக்கும், இன்னும் கொஞ்சம் தடியாக தடிமனா, அதாவது குட்டையா இருக்கும், உருண்டையா இருக்கும். அதான் பெண் பெண் தர்பூசணி பழம். ரெண்டு வகை இருக்கு. நிறைய நம்ம என்ன செய்வோம், பழம் வந்து கொஞ்சம் பெருசா இருக்கு, கொஞ்சம் நீளமா இருக்குன்னு சொல்லி நம்ம அதை வாங்கிட்டு போவோம், ஆண் தர்பூசணி பழத்தை வாங்கிட்டு போனோம். ஆனா அந்த பழத்தை பாத்தீங்கன்னா டேஸ்ட் வந்து ரொம்பவே கம்மியா இருக்கும், அதோட சுவையும் கம்மியா இருக்கும். ஆனா பெண் பெண் அந்த உருண்டையா இருக்க தர்பூசணி பெண் தர்பூசணி வாங்கி சாப்பிட்டா அது வந்து டேஸ்ட் ரொம்ப அதிகமா இருக்கும். ஸோ அப்படி இந்த உருண்டையா குட்டையா இருக்கிற தர்பூசணி நம்மளுக்கு கிடைக்காவிட்டால் நம்ம வந்து தர்பூசணியை எப்படி செலக்ட் பண்ணணும்னு பாத்தீங்கன்னா, நம்ம அந்த தர்பூசணி பழத்தை வெயிட்டுக்கேற்ற அந்த நீளத்துக்கேற்ற அந்த பழம் வந்து வெயிட்டா இருக்கா இருக்கான்றதை பார்த்துட்டு நம்ம வாங்கணும். ஒரு சில பாத்தீங்கன்னா பழம் வந்து பெருசா இருக்கிற மாதிரி இருக்கும், அது வெயிட் வந்து ரொம்ப கம்மியா இருக்கும். ஸோ அந்த மாதிரி பழத்தை நீங்க வாங்க வேண்டாம். வெயிட்டுக்கேற்ற பழம் அந்த அந்த பழத்துக்கேற்ற வெயிட் இருக்கணும். ஒரு பழத்துக்கேற்ற வெயிட்டுக்கு இருக்கிற மாதிரி பழத்தை வாங்குங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா நிறைய பேர் பாத்தீங்கன்னா இந்த தர்பூசணி பழத்துக்கு கீழே அடியில பாத்தீங்கன்னா அந்த மஞ்சள் நிறத்துல இருக்கும். அந்த மஞ்சள் நிறத்துல பார்த்து நீங்க பழம் ரொம்ப கெட்டு போச்சுன்னு நினைச்சு பயப்பட வேண்டாம். அது ஏன் எதனால அப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, அது வந்து பாத்தீங்கன்னா அந்த தர்பூசணி வளர ஸ்டேஜ்ல பாத்தீங்கன்னா அந்த அந்த அடிப்பகுதி வந்து கீழே தரையில தொட்டுக்கிட்டு இருக்கும். அந்த தரையில தொடுறதுனால பாத்தீங்கன்னா அந்த நாலு நாளுல அதுல இருந்து மஞ்சள் மஞ்சள் நிறமா மாறிடும். ஸோ அதனாலதான் மஞ்சள் நிறமா இருக்கே தவிர அதுபடி ம பழம் வந்து கெட்டு போன பழம் கிடையாது. ஸோ அந்த பழத்தை நீங்க நம்ம வாங்கி சாப்பிடலாம், ஒன்றும் அதுல ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அடுத்து பாத்தீங்கன்னா அந்த ஒரு சில பழம் பழத்துக்கு மேல பாத்தீங்கன்னா வலைப்பின்னல்கள் மாதிரி இருக்கும், வலைப்பின்னல் மாதிரி. அந்த அந்த பழத்தை பார்த்து நீங்க வந்து பழம் கெட்டு போச்சுன்னு நினைச்சு நீங்க வந்து அந்த பழத்தை வாங்காம விட்டுறாங்க. அது நல்ல பழம் தான். அது ஏன் அப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா அந்த பழம் வந்து ஆரம்ப ஸ்டேஜ்ல பூவா இருக்கும்போது பாத்தீங்கன்னா அது மேல வந்து தேனி வந்து அதுல மேல உட்காந்து தேனை குடிக்க வரும். தேனை குடி தேனை குடிக்கும் பாத்தீங்கன்னா அது ஒரு ஒரு திரவத்தை வந்து அந்த பூ மேல செலுத்திட்டு போகும். அதனால பாத்தீங்கன்னா அந்த பூ வந்து காயாகி கனியாகி வரும்போது பாத்தீங்கன்னா அந்த அதுக்கு மேல வந்து அந்த திரவத்தினால வந்து அந்த சுத்தி வலைப்பின்னல் மாதிரி இருக்கு. அது வந்து நல்ல பழம் தான், அதனால வாங்கி சாப்பிடலாம், அது ஒண்ணும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஸோ அந்த மாதிரி இருக்கு. பார்த்தீங்கன்னா பழத்தோட கா ஒரு சில கடை பழத்தெல்லாம் பார்த்தா கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷா இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனா அதோட காம்பு பார்த்தீங்கன்னா பச்சை பச்சைன்னு இருக்கும். அந்த மாதிரி காம்பு உள்ள பழங்க அந்த பழத்தை பார்த்தீங்கன்னா அது வந்து இது காய அதாவது பழுக்கிறதுக்கு முன்னாடி பிடுங்கிருப்பாங்க. ஸோ அந்த பழத்தை நீங்க வாங்க வேண்டாம், அது வந்து பழுக்க பழுத்திருக்காது. அது ஒரு சில காய்க்கு மேல பாத்தீங்கன்னா காம்பு வந்து ரொம்ப காஞ்சிருக்கும், அது வந்து அதுவும் வாங்க வேண்டாம். அந்த காய் வந்து அது வந்து ரொம்ப பழைய பழம், அதனால அப்படி வந்து ரொம்ப காஞ்சிருக்கும். நீங்க வாங்க போற பழம் எப்படி இருக்குமோ அதோட காம்பு வந்து பாத்தீங்கன்னா அது கொஞ்சம் பச்சாவும் கொஞ்சம் மஞ்ச மாநிறமாகவும் இருக்கணும். அந்த மாதிரி இருந்தா பழத்தை வாங்குங்க. அந்த மாதிரி இருந்தா நல்லா சாப்பிட்றதுக்கு உகந்த பழமா நல்ல டேஸ்டாகவும் இருக்கும்.
அப்புறம் பாத்தீங்கன்னா ஒரு பழத்தை நீங்க வெட்டி பாத்தீங்கன்னா அந்த பழத்துல வந்து உள்ள ஒரு ஓட்டை மாதிரி ஒரு கேப் மாதிரி இருந்துச்சுன்னா அந்த பழத்தை நீங்க வாங்காதீங்க. அந்த பழம் ஏன்னா அந்த ஏன் அந்த மாதிரி இருக்குன்னா அந்த பழத்துல வந்து அதிகமான ரசாயன பொருள் செலுத்திருக்காங்கன்னு அர்த்தம். அந்த மாதிரி பொருளை அந்த மாதிரி பழத்தை நம்ம வாங்கி சாப்பிட்டோம்னா உடம்புக்கு வந்து கேடு. ஸோ அந்த மாதிரி பழத்தை வாங்கவோ சாப்பிடவோ கூடாது. அப்புறம் அப்புறம் பாத்தீங்கன்னா தர்பூசணி பழத்துல ரசாயனம் செலுத்திருக்கா இல்லையான்ற கண்டுபிடிக்கிறத பார்த்தோம்னா ஒரு பழத்தை வெட்டி அது ஒரு பீஸ் எடுத்து ஒரு டம்ளர் ஒரு தண்ணியில ஊத்தி ஒரு பா ஒரு கண்ணாடி குழுவையில ஊத்தி அதுக்கு மேல அந்த ஒரு துண்டு அந்த பீஸை வந்து போட்டு பாருங்க, பழத்தோட துண்டை போட்டு பாருங்க. கொஞ்ச நேரத்துல பாத்தீங்கன்னா அது இளம் சில சிவப்பா மாறுச்சுன்னா அந்த பழத்தை நம்ம சாப்பிடக்கூடாது. ஏன்னா அந்த அளவுக்கு அதிக அளவுக்கு அதிகமா அதுல வந்து ரசாயன பொருளை செலுத்திருக்காங்கன்னு அர்த்தம். ஸோ அந்த மாதிரி அந்த மாதிரி பழத்தை நம்ம வந்து சாப்பிட வேண்டாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற புதிய தகவல்களை பெற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.